திருச்செந்தூர் முருகன் கோவில் தல வரலாறு தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன அவை ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை பழமுதிச்சோலை ஆகியவை ஆகும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப இந்த ஆறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைந்துள்ளது திருச்செந்தூரில் மட்டுமே கடற்கரையில் எருந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பதால் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனிச்சிறப்பு பெறுகிறது வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி விரிவாக இப்பதிவில் பார்க்கலாம் திருச்செந்தூரின் பழமை முருகனின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது சூரபத்மனை வென்றதன் நினைவாக இருக்கும் இவ்வாலயம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுகிறது முருகனின் இப்படை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லுகிறது திருச்செந்தூரின் சிறப்பு பெயர்கள் அழைகள் விளையாடும் வங்கற்கடையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திரு என்று அடைமொழியுடன் திருச்சீரழைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற அதுவே பெயரானது அதனோடு அலைவாய்ச்சேரல் வெற்றிநகர் சிந்துபுரம் வியாழச்சேத்திரம் என்ற சிறப்பு பெயர்களிலும் அழைக்கப்பெற்றது இக்கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகுப்பட்டினம் என்ற பெயரிலும் சிறப்பிக்கப்படுகிறது தல வரலாறு கடந்தவம் புரிந்த வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான் அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்தனர் அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார் அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்தார் முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சி அளித்து அசுரர்களின் வரலாற்றை அவரிடமிருந்து கேட்டறிந்தார் தனது படை வீரவாகுவை சூரபத்மனுக்கு தூது அனுப்பினார் ஆனால் அழிவின் விளிம்பிலிருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அரைக்கூவல் விடுத்தான் முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பெயர் பெற்றான் வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பினார் சூரபத்மனை வேண்டி கொண்டதை குறிக்கும் பெயரால் செய்தி நாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருச்சேந்திரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுகிறது திருக்கோவில் அமைப்பு ஓம் என்னும் வடிவில் அமைந்திருப்பது திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களைக் கொண்டதாக அமைந்துள்ளது இது யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கு தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தைந்து அடி அகலமும் கொண்டது கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டுள்ளது கோபுரம் ஒன்பது தலங்களை கொண்டுள்ளது என்பது குறிக்க கோபுரத்தின் உச்சியில் ஒன்பது கலசங்கள் உள்ளன இத்திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்ட பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது இம்மண்டபத்தை நூத்தி இருபத்தி நாலு தூண்கள் தாங்கி நிற்கின்றன கோவிலின் எதிர்புறம் இரண்டு மைல்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது மைல்கள் இரண்டில் முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவதா இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது நந்தி பெருமான் லிங்கங்களின் வாகனம் ஆவார் இரு தோற்றங்களில் முருகன் முருகப்பெருமான் இரு வேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தொருளிருப்பது இக்கோவிலின் சிறப்பம்சமாகும் தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவாறு வெவ்வேறு சன்னதியில் தீப ஒளியில் காட்சி தரும் சிவலிங்கம் சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார் அதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் சிவயோகி போல தலையில் ஜடமாகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புறச் சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது அந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடக்கிறது முருகனின் ஆடைகள் இத்திருக்கோவிலில் எழுந்தருள் இருக்கும் பாலசுப்பிரமணிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்தப்படுகிறது மற்றொரு சன்னதியில் இருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாற்றப்படுகிறது இங்கு உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு மணி ஒழிக்கப்படும் நூறு கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவிலின் கோபுரத்தின் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டு இருக்கிறது நான்கு உற்சவர்கள் இத்திருக்கோவிலில் சண்முகர் செய்திநாதர் குமரவிடங்கர் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர் உற்சவரில் குமர விடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் உண்டு கோயிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பரை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது அங்கு செல்ல தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது கட்டணம் செலுத்தி அங்கு சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கத்தை தரிசிக்கலாம் இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது திருச்செந்தூரில் முருகன் சந்நிதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார் கோவிலின் ராஜகோபுரம் பொதுவாக கோவில்களில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில்தான் அமைப்பது வழக்கம் அதன்படி இங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும் ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தனத்தின் பீடத்தை விட வாசல் உயரமாய் இருக்கும் காரணத்தால் திறக்கப்படாமல் எப்போதும் அடைக்கப்பட்டு இருக்கிறது சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு நடக்கும் முருகன் தேவானி திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒருநாள் மட்டும் இந்த ராஜகோபுர வாசலானது திறக்கப்படும் முருகப்பெருமானுக்கு படைக்கும் உணவு வகைகள் சர்க்கரை பொங்கல் கற்கண்டு தினைமாவு பொறி வடை அப்பம் பிட்டுமுது பால்கோவா பருப்பு கஞ்சி தோசை தேன்குழல் அதிரசம் மற்றும் சுய்யான் ஆகியவை உணவாக முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்யப்படுகிறது பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வணங்குகிறார்கள் கங்கா பூஜை உச்சக்காலை பூஜைக்கு பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் ஆகியவற்றை மேலதாளத்துடன் எடுத்துச் சென்று கடற்கரையில் கலந்து கரைத்து விடுகிறார்கள் தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என்று அழைக்கிறார்கள் மணலால் உண்டான மதில் ஆதிகாலத்தில் இத்திருத்தலம் மணல் குன்றுகளால் சூழப்பட்டதை அமைந்திருக்கிறது கால ஓட்டத்தில் மணல் குன்றுகள் சிதைந்து பிரகாரமாய் உருமாறிவிட்டது இன்றும் கோயிலின் வடப்பகுதியில் மணல்மேடு மதில்களாய் காட்சியளிக்கிறது வள்ளிக்குகை கோவில் இத்திருக்கோவிலில் முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடதுபுறத்தில் வள்ளி குகை உள்ளது குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரே உள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை நாளை கிணறு இக்கோயிலில் இருபத்தி நாலு அடி ஆழத்தில் உள்ள கிணறு நாளை கிணறு என்று அழைக்கப்படுகிறது கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பின்னரே கடலில் குளிக்க வேண்டும் என்ற வழக்கமும் உள்ளது மும்மூர்த்திகளின் அம்சமான முருகன் சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கே போதித்தவர் மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவார் முருகன் விளங்குவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர் இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மாசி மாத திருவிழாவில் மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தருகிறார் சாயாபிஷேகம் சாயாபிஷேகம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரும் செய்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படுகிறது அக்கண்ணாடியில் தெரியும் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்கிறார் அர்ச்சகர் இந்நிகழ்வுகினை சாயாபிஷேகம் என்று அழைக்கின்றனர் சாயா என்பதற்கு நிழல் என்ற பொருள் போரிலிருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்க செய்யும் பூஜையை முருகனைக் கண்டு மனமகிழ்ந்து குளிர்வதாக ஐதீகம் இத்துடன் சூரசம்ஹாரம் இனிதே நிறைவேறும் கந்தசஷ்டின் விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் நீரூற்றி குளிர்வித்து மகிழ்கின்றனர் தளமளிக்கும் வரங்கள் வியாழ பகவானை வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இவ்விரைவினை வணங்கி பலன் பெறுகிறார்கள் சேந்திநாதரை அருள் வழங்குவதால் இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம் ஏவல் பிள்ளி சூனியம் போன்றவற்றால் பாதித்தவர்கள் இவ்வாலயத்தில் வந்து வழிபட்டால் தீவினை நீங்கி பலன் பெறலாம் குழந்தையை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் பேரை அருள்வார் வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கும் பலனை இவ்வாலயத்தில் ஒருநாள் உபவாசம் செய்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என சூதம முனிவர் கூறுகிறார் செந்திலாண்டவர் என்றும் மறவாத இளமையும் குன்றாத அழகியும் கொண்ட முருகனின் சிவந்த நிறத்தினால் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதர் வண்ண மயிலேறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம் வேகம் மற்றும் போகத்தை வழங்குகிறார் அதிகாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும் திருவிழா நடை நடைத்திறப்பு நேற்றம் மாற்றத்துக்குரியது